ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் நிலம் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த த காணொலியில் சொல்லியிருக்கிற தகவல் உங்களை முழு முழுவதுமாக வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. இந்த நிலம் ஈரோடு மாவட்டத்தில் காஞ்சி கோயில் நாள் ரோட்டிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஐம்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையான ஏரியாங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியா, பசுமையான ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நீர் ஆதாரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க இந்த ஏரியாவில். ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு நூறு அடி இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ஐம்பது சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.